Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
தலைவர் கலைஞர் அவர்கள் எதை சொன்னாலும் நாம் தொடர்ந்து நிறைவேற்றுவதும் அந்த பணிகளை மேற்கொள்வதும் அது ஒரு கடமையாக நினைத்து எந்த காலத்திலும் மறக்காமல் அவர் அடிதொட்டு நிச்சயமாக நாம் தொடர்ந்து கழகப்பணி ஆற்றுவது என்பது நம்முடைய வாடிக்கையான ஒன்று. அப்படிப்பட்ட நிலையில் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன அதை வேதவாக்காக கருதி இன்றைக்கு தமிழகம் முழுவதும், ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியில் அகலயத்தில் சென்றிருக்கின்ற உலகத் தமிழ் அனைவரும் இந்த நாளை தமிழர் திருநாளாக, pongal திருநாளாக கொண்டாடுகிறார்கள். ஏன் என்று கேட்டால், இந்த விழா ஒன்றுக்குத்தான் ஜாதி மதம் வித்தியாசமே கிடையாது. ஜாதியோ மதமோ இனமோ வித்தியாசம் இல்லாமல் இருக்கின்ற ஒரே விழா மனிதர்கள் என்ற நிலையில் இந்த மனிதர்கள் அனைவரும் கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக நம்முடைய தமிழர் திருநாள் இருக்கிறது. இங்கே பார்த்தால் முதல் வரிசையிலே வைஷ்ணவ ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய இருபக்கமும் மகமதியர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், இந்துக்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த நிலைதான் நாம் எதிர்பார்த்தோம். இப்படிப்பட்ட விழாக்களிலே எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக தமிழர்கள் என்ற ஒரு எல்லா ஒரே வார்த்தை தமிழர்கள். நாம் யார் என்று கேட்டால் நாங்கள் தமிழர்கள், மனிதர்கள், அதிலே நாங்கள் தமிழர்கள். இந்த தமிழர்களுக்குள்ள ஒரே சிறப்பு என்னவென்று கேட்டால், யாரையும் வேற்றுமை பாராட்டாமல் எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் ஒரு ஒரு குலம் என்கின்ற நிலையில் நாம் வேற்றுமை பாராட்டாமல் வாழ்வது ஒன்றுதான் இந்த இனத்திற்கு பொருந்தும் என்று சொன்னால் கூட இது இந்த விழாவுக்கு பொருந்தும். கலைஞர் வழியில் நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அந்த இயக்கம், அவராலே வளர்க்கப்பட்ட நம்மை போன்ற நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரும் ஒன்றாக இருந்து ஆடிப்பாடி இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதற்காக செறிவூட்டப்பட்ட பல்வேறு கருத்துக்கள், கொள்கைகள் இவையெல்லாம் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு வகுத்துக் கொடுத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர் வழியில் நின்று, தலைவர் தளபதி அவருடைய வழியில் நின்று தொடர்ந்து இந்த இயக்கத்தை காப்பாற்ற மட்டுமல்ல, இதை போன்ற விழாக்களை ஒன்றாக இணைந்து நாம் கொண்டாட வேண்டும். இதில் பல்வேறு இடர்பாடுகள், சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக ஏறத்தாழ நூற்றி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நாம் இந்த வரலாறு படைத்த ஒரு புயல், சேதம், மழை இது தென்னகத்திலே தென் மாவட்ட.
நான்கு மாவட்டங்களில் பல நண்பர்களை, பல தமிழர்களை வாட்டி வதைத்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதே போல சென்னையிலே நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நாற்பத்தி ஏழு மணி நேரத்தில் பெய்து தீர்த்தது. இப்படி எட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட இடத்தில் நம்முடைய உணர்வுகள், நம்முடைய இனத்தை சார்ந்த தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றாலும் அந்த கவலையெல்லாம் மறந்து நம்முடைய நாளில், நம்முடைய திருவிழா நாட்களில், நம்முடைய புத்தாண்டில் நாமெல்லாம் ஒன்றாக எல்லோரும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று கழகத்தின் சார்பில் அன்பு தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதைப் போல அன்பு தலைவர் கலைஞர்கள் வகுத்த வழி நின்று இந்த விழாவை கொண்டாடுவோம். எல்லாவற்றையும் மறந்து நடைபெறுவதை நினைத்து நாம் பணியாற்றுவோம் என்று கடமையாற்றுவோம் சொல்லி நம்முடைய அன்பு தமிழர்கள், அன்பு பகுதி கழக நிர்வாகிகள், அதில் சம்பந்தப்பட்ட கழகத்தோழர்கள், அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.